Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திமுக பவள விழாவை முன்னிட்டு கோவை மாநகராட்சி 5வது வார்டில் மருத்துவ முகாம் வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆர் ரவி துவக்கி வைத்தார். கோவை மாநகராட்சி 5வது வார்டு சரவணம்பட்டி பகுதிக்குட்பட்ட விஸ்வாசபுரம் 5வது ward DMK Lions Public Charitable Trust Muthus மருத்துவமனை இணைந்து மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தே ஆர் ரவி துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, சிறுபான்மை உரிமை பிரிவு மாவட்ட தலைவர் ஆரோக்கியஜான் மற்றும் பகுதி கழக செயலாளர் பொன்னுசாமி, மாமன்ற உறுப்பினர் நவீன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாம் குறித்து வார்டு செயலாளர் கண்ணன் பேசுகையில், திமுக பவள விழாவை முன்னிட்டு லயன்ஸ் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் முத்தூஸ் மருத்துவமனை இணைந்து மாபெரும் மருத்துவ முகாம் நடத்தி வருகிறோம். இந்த முகாமை மாவட்ட செயலாளர் தோ ஆர் ரவி, துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, வடக்கு மாவட்ட திமுக சிறுபான்மை அணி மாவட்ட தலைவர் ஆரோக்கியஜான், பகுதி கழக செயலாளர் பொன்னுசாமி, வார்டு கவுன்சிலர் நவீன் உள்ளிட்டோர் இந்த முகாமை துவக்கி வைத்தனர். இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் குழந்தைகள் பொதுநல பரிசோதனை, சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த பரிசோதனை, ஆறாத புண் மற்றும் சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட புண்களுக்கு சிகிச்சை, கை கால் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கான ஆலோசனை, இருதய மாரடைப்பு சிகிச்சைகளுக்கான ஆலோசனை, பித்தப்பை கல் மற்றும் குடல் இறக்கம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களை கண்டறிதல் மற்றும் ஆலோசனை வழங்கப்பட உள்ளது. இந்த முகாம் காலை 9 மணிக்கு துவங்கி மாலை வரை நடைபெறுகின்றது. இந்த வார்டுக்குட்பட்ட சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைய உள்ளனர் என தெரிவித்தார். மேலும் இந்த மருத்துவ முகாமில் துணை செயலாளர் we. Sundararajan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Coimbatore Lions Club of Coimbatore Saravanampatti, Lions Public Charitable Trust கடந்த 7 ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு மருத்துவ முகாம்களை நடத்தி வருகிறோம் இந்த பகுதியில். அந்த வகையிலே இன்று கோவை வடக்கு மாவட்டம் 75வது பவள விழாவை முன்னிட்டு, திமுகவுடைய 75வது பவள விழாவை முன்னிட்டு சமஷ்டி இன்டர்நேஷனல் ஸ்கூல், டாக்டர் முத்தூஸ் பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் நமது லயன்ஸ் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ முகாம் இன்று சரவணம்பட்டி விஸ்வாசபுரத்திலே 5வது வார்டு பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு மருத்துவ முகாமில் குழந்தைகள் நலன், இருதய பரிசோதனை மற்றும் சர்க்கரை மற்றும் பிற இரத்த பரிசோதனைகள் மற்றும் அனைத்து விதமான பொது மருத்துவங்களும் பரிசோதனைகளும் நடைபெற இருக்கிறது. இந்த ஒரு விழாவிலே பங்கேற்று இருக்கக்கூடிய நம்முடைய கோவை மாவட்ட சிறுபான்மையினர் உரிமை பிரிவு தலைவர் டி ஆரோக்கியஜான் அவர்களையும், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் திமுக அண்ணன் தோ ரவி அவர்கள் மற்றும் கோவை வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் திமுக அசோக் பாபு ஆறுக்குட்டி அவர்களும், காளப்பட்டி பகுதி கழக செயலாளர் பொன்னுச்சாமி அவர்களையும், இந்த 5வது வார்டுடைய கவுன்சிலர் GV Naveenkumar அவர்களும் தற்போது இந்த ஒரு சிறப்பான ஒரு முகாமை துவக்கி வைத்து சென்றுள்ளார்கள். இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த முகாமிலே நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். இந்த மிகச்சிறந்த மருத்துவ முகாமானது காலை 8:30 மணிக்கு துவங்கி மதியம் வரை நடைபெறக்கூடிய ஒரு முகாமாக ஆரம்பிக்கப்பட்டு மாவட்ட செயலாளர் அவர்கள் துவங்கி வைத்து சென்றிருக்கின்றார்கள். இந்த பகுதியிலே இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகளும் அதே போல் லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷ்னல் நிர்வாகிகளும் சமஸ்தி பள்ளி நிர்வாகிகளும் இதற்கு முத்தாய்ப்பாக இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கின்ற முத்தூஸ் ஹாஸ்பிட்டல், முத்தூஸ் மருத்துவமனை பல்நோக்கு மருத்துவமனை மருத்துவர்களும் செவிலியர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்து, இந்த பகுதியில் இருக்கின்ற சுமார் 500 முதல் 1000 பேர், 1000 மக்கள் வரை இந்த முகாமில் மதியம் வரை பயனடைய இருக்கின்றார்கள்.
பல்நோக்கு மருத்துவமனை
குறிப்பாக பொது மருத்துவம், பல் சம்பந்தமான தீர்வுகளுக்குண்டான மருத்துவர்கள், இருதய பரிசோதனை, பொதுவான மருத்துவ முகாம்களில் இருதய பரிசோதனை முகாம் நடப்பது அரிது.
இருதய பரிசோதனை.
அந்த வகையில் இந்த முகாமில் இருதய பரிசோதனை சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. அதே போல் குடல் சம்பந்தமாக, பித்தப்பை கல் சம்பந்தமாக உள்ளிட்ட ஒவ்வொரு துறைக்கும் உண்டான மருத்துவர்கள் வர இருக்கின்றார்கள். அந்த துறைகளுக்குண்டான பல்வேறு துறைகளுக்குண்டான மருத்துவர்கள் வந்து அந்த நோயாளிகளுக்கு தீர்வு காணுகின்ற ஒரே இடமாக இந்த விசுவாசபுரம் மருத்துவமனை மருத்துவ முகாம், சிறப்பு முகாம் அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே மதியம் வரை நடைபெறுகின்ற இந்த முகாமுக்கு இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.